பம்மலில் ரீகா ஹெர்பல்ஸ் நிறுவன அலுவலகத்தில் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும் உணவு மூலக்கூறுகளால் உருவாக்கப்பட்ட டயா பூஸ்டர் கேப்சூல்களை அறிமுகப்படுத்தியும், ஏற்றுமதியை மையமாக கொண்டு செய்யும் சைனா நாட்டிற்கு இந்தியாவிலிருந்து டயா பூஸ்டர் கேப்சூல்ஸ் ஏற்றுமதி செய்யப்படுவதாக ரீகா ஹெர்பல்ஸ் நிறுவனர் ஹனிபா தெரிவித்தார். சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மலில் ரீகா ஹெர்பல்ஸ் அலுவலகத்தில் அதன் நிறுவனர் ஹனிபா செய்தியாளர்களை சந்தித்து புதியதாக தயாரிக்கப்பட்ட டயா பூஸ்டர் என்னும் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும் கேப்சூல்ஸ் மாத்திரைகளை அறிமுகப்படுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் ரீகா ஹெர்பல்ஸ் நிறுவனர் ஹனிபா பேசுகையில், ரீகா ஹெர்பல்ஸ் நிறுவனம் யுரேஷியா அப்ரோ சாம்பர்ஸ் ஆஃப் காமர்ஸ் மூலமாக தமிழ்நாடு, ஆப்பிரிக்கா, ஜார்ஜியா உள்ளிட்ட உலக நாடுகளில் உள்ள மக்கள் பயன்பெறும் வகையிலும் உலக சுகாதார கட்டுப்பாட்டிற்கு இணங்க இதனை செயல்படுத்துவதாக தெரிவித்தார். உணவு மூலக்கூறுகளால் தயாரிக்கப்பட்ட கேப்சூல்ஸ் எனவும் எந்தவித பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தாது. இந்த மாத்திரைகளை உலகளாவிய சந்தை கொண்டு வருவதே எங்கள் நோக்கம் எனவும், ஐம்பது கோடி மதிப்பிலான வர்த்தகத்திற்கு ஆப்பிரிக்கா தனது தரப்பில் மாத்திரைகளை பல்வேறு சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் பத்து கோடி ரூபாய் காசோலையுடன் டயா பூஸ்டர் கேப்சூல்ஸ் வாங்குவதற்கான வர்த்தக கடிதத்தையும் வழங்கி உள்ளதாக தெரிவித்தார். மேலும் வெளிநாடுகளில் இருந்து மருத்துவ சுற்றுலாவிற்கு சிறந்த முறையில் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டு அவர்களுக்கு தங்கும் இடம் உள்ளிட்ட வசதிகளை செய்து தருவதாக தெரிவித்தார். மேலும் சிறந்த மருத்துவமனை மருத்துவர்களை கொண்டு சிகிச்சை மேற்கொள்வதால் அவர்கள் விரைவில் குணமடைந்து தாய் நாட்டிற்கு செல்லலாம் எனவும், டயா பூஸ்டர் எவ்வித பக்க விளைவுகளை ஏற்படுத்தாது, சர்க்கரை நோயால் ஏற்படும் புண்களை விரைவில் குணப்படுத்தும் தன்மை கொண்டதும், மருத்துவர்கள் இதனை நோயாளிகளுக்கு பரிந்துரை செய்வார்கள் என தெரிவித்தார்.
இதுக்காக இங்கே உங்களை நாங்கள் கூப்பிட்ருக்கோம். ஸோ இவ்வளோ தூரம் சிரமம் பார்க்காம ஒரு மெயினில் இருந்தால் தான் வருவோம் அப்படின்னு இல்லாமல் பத்திரிகை துறையினுடைய அந்த கண்ணியத்தை காப்பாற்றும் விதமாக மக்களுக்கு நல்ல விதத்தில் அது செய்தி எங்கே இருந்தாலும் எடுப்போன்ற ஒரு இதில் ஒரு ரிமோட் ஏரியாவுக்கு நீங்கள் வந்ததுக்கு நான் முதல் உங்கள் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இப்போ ரெண்டு விஷயங்கள் உங்கள்கிட்ட பேசணும். ஒன்று, ரீஹா ஹெர்பல்ஸினுடைய ப்ராடக்டான தயாரிப்பான டயா பூஸ்டர் உலகளாவிய இதில் மிக வெற்றி கொடி நாட்டுது. அதற்கான அச்சாரமாக which country sir? முதல் இதாக Portugal, Spain, South Africa, Public Republic of China and Kingdom. சைனாலேருந்து பல பொருள்கள் வெளிநாட்டுக்கு வர பார்த்துருப்போம். ஆனால் முதல் முறையாக இந்தியாவிலேருந்து ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட் டயா பூஸ்டருங்கிற சர்க்கரை நோய்க்கு இது ஒரு மிகச்சிறந்த ஊக்கமாக உணவாக இருக்குது. சைனாவுக்கு நம்ம தமிழகத்திலிருந்து எங்கும் முன்னோடி எதிலும் முன்னோடிங்கிற அந்த தமிழ்நாட்டிலிருந்து மீண்டும் ஒரு முன்னோடியான ஒரு தயாரிப்பு சைனாவுக்கும் போகுது. அதுக்கடுத்து Kingdom of Saudi Arabia. Saudi அரேபியாவை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு எளிதாக வந்து மற்ற பொருட்களை உள்ளே அனுமதிக்க மாட்டாங்க. ஆனால் இது அவங்களுடைய சோதனையிலையும் மிகப்பெரிய சக்ஸஸ் ஆனதுனால அவங்க எந்தவித கெடுதலும் எந்தவித மக்களுக்கு வந்து அது தீங்கு விளைவிக்காது அப்படிங்கிற ஒரு ஆர்என்டி பண்ணி அவங்களும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. அதுக்கான முதல் அச்சாரமாகத்தான் இந்த பத்து கோடி ரூபாய்க்கான அந்த செக்கை வந்திருக்காங்க. இதனுடைய மொத்த வரவு செலவு பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடி ரூபாய்க்கான ஆர்டரு, அதனுடைய செக்யூரிட்டி லெட்டரும் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட தமிழகத்திலிருந்து உலகமெங்கும் நம்ம தமிழக அரசினுடைய அந்த ஒத்துழைப்பும் மத்திய அரசினுடைய வழிகாட்டுதலும் முன்னேற்ற பாதைக்கு, அதாவது இந்தியாவில் ஒரு த இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மிக சரியான பொருளாக இருந்தால் அதை வெளிநாடுகளுக்கு அயலகத்துக்கு அனுப்புவதற்கான மத்திய அரசினுடைய அந்த ஒத்துழைப்பும் தமிழக அரசினுடைய மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒத்துழைப்பின் காரணமாக இது சாத்தியமாச்சு. அதற்கு அடுத்தபடியாக தமிழக அரசு மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மெடிக்கல் டூரிசம், மருத்துவ சுற்றுலாங்கிற ஒரு துறையை இந்தியாவிலேயே முதல் முறையாக ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த துறையை நாங்கள் வந்து Eurasia Afro Chamber of Commerce அதன் மூலியமாக அதனுடைய சேர்மனுடைய சேர்மன் ரோஹித் குப்தா அவர்களுடைய மிஸ்டர் ரோஹித் குப்தா அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு முயற்சியின் காரணமாக ஆப்பிரிக்கா கண்டத்தில் இப்போதைக்கு மூணு க மூணு நாடுகளுக்கு, ஒன்று சைபீரியா, இன்னொன்று two countries Ivory Coast, Kenya, மூணு நாட்டுக்கு இன்ப சுற்றுலாவுக்கு, இது சு சுகாதார சுற்றுலாவுக்கு கிட்டத்தட்ட இன்ப சுற்றுலா மாதிரி தான். ஏன்னா சுகாதாரத்துக்காக வர்றவங்க இங்கே புரோக்கர்கள்னாலேயும் சரியான அப்பாயின்மெண்ட் கிடைக்காததுனாலே அவங்க சிரமத்துக்கு உள்ளாகுறாங்க. ஆல்ரெடி அவங்க உடல்நிலையிலேயே மோசமாக இருக்காங்க. இங்கே வந்தும் அதுக்கான சரியான வழிகாட்டுதல் இல்லாததுனால சிரமமாக இருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்க மருத்துவ சுற்றுலாவை இன்ப சுற்றுலாவாக மாற்றக்கூடிய அளவுக்கு தமிழக அரசு கொண்டு வந்த அந்த மருத்துவ மருத்துவ சுற்றுலாவுக்கு நாங்களும் இணைந்து, அதாவது ஆப்பிரிக்காவினுடைய ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ள நாட்டுக்கும் தமிழக அரசினுடைய மெடிக்கல் டூரிசத்துக்கும் இணை இணைப்பு பாலமாக செயல்பட்டு அங்கிருந்து இங்கே வரக்கூடிய நோயாளிகளுக்கு நாங்கள் முன்கூட்டியே அப்பாயின்மெண்ட் வாங்கி அவர்களுக்கு வந்து இங்கே டாக்டர்கள் சிறந்த மிகச்சிறந்த டாக்டர்களை மிகச்சிறந்த மருத்துவமனைகளை தேர்ந்தெடுத்து அவர்களுடைய நேரத்தை குறைக்குது. ரெண்டாவது, அவங்க வர்றாங்க, உடனடியாக எல்லாமே ரெடியாக இருக்கிறதுனால சம்மந்தப்பட்ட டாக்டரை பார்க்குறாங்க. அவங்க அவங்க வந்து இங்கே எங்கேயும் அலையாத அளவுக்கு அவங்களுக்கு தங்கும் இடத்துல இருந்து கிட்டத்தட்ட அவங்க நேரடியாக வந்தால் என்ன செலவாகுமோ அதிலிருந்து ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபாயாவது எங்களால் குறைத்து அவங்களுக்கான அந்த சேவையை ஆற்ற முடியும். அது மட்டும் இல்லாமல் மருத்துவமனையில் உடனடி அவர்களுக்கான அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதுனால அவங்களுடைய நேரமும் மிச்சப்படும். ஸோ மருத்துவத்திற்கான சிறந்த மருத்துவ உதவியும் அவர்களுடைய நேரத்தினுடைய சேமிப்பும் ப்ளஸ் அவர்களுக்கான பாதுகாப்பு. ஆகவே தமிழக அரசினுடைய மருத்துவ சுற்றுலாவுக்கும் ஆப்பிரிக்கா நா கண்ட கண்டத்தினுடைய ம நாடுகளுக்கான இடையே உறவு பாலமாக நாங்கள் செயல்படுவோம் என்று உறுதியளிக்கிறோம்.
இப்போ நார்மல் சுகர் டேப்லெட்டுக்கும் டயாபோஸ்க்கும் உள்ள வித்தியாசம்?
நார்மல் சுகர் டேப்லெட்டுங்கிறது அலோபதியில் இருக்குது, இங்கிலீஷ் மெடிசனில், சித்தாவில் இருக்குது, ஆயுர்வேதாவில் இருக்குது, யுனானியில் இருக்குது. இது வந்து ஹெல்த் சப்ளிமெண்ட். வித்தியாசமே அதான், உணவு மூலக்கூறுகளால் தயாரிக்கப்பட்டது. இது இப்போ நீங்கள் ஒரு சுகர் பேஷண்ட்டு சோறு சாப்பிட வேணாம், ஆனால் ரொட்டி சாப்பிடுங்கிறாங்கல்ல, அந்த மருத்துவத்தோட அந்த மருந்துகளோட இதையும் சேர்த்து எடுத்துக்கிட்டா படிப்படியாக அந்த ஆங்கில மருத்துவமோ மற்ற ம மருந்துகளையோ அவங்க குறைச்சிக்கலாம். இது இவங்களுக்கு ஆரோக்கியத்தை மீட்டு தருது. ரெண்டாவது, அவர்களை வந்து சுகர் நோய் சர்க்கரை நோயாளிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் அவங்க ரொம்ப டயர்ட் ஆயிடுவாங்க, கால் மதம். ரெண்டாவது பல அபாயங்கள் அவங்கள தாண்டி ஹார்ட் அட்டாக் வந்துடுது, காலை வெட்டணுங்கிறாங்க, கையை இது பண்ணுறாங்க, இப்படி கிட்னி ஃபெயிலியர் ஆகுது. இந்த மாதிரி அபாயங்களை இது தடுத்துருது. அவர்கள் சு சர்க்கரை நோயாளிகளாக இருக்க போகும்போது ஆங்கில மருந்தோடைய இல்லை மற்ற மருந்துகளோடைய இதை எடுக்கக்கூடிய ஒரு துணை பொருள் தான் ஃபுட் சப்ளிமெண்ட் டயாபூஸ்டர்.
லாங் டைம் எவ்வளோ நாள் எடுக்கணும் இதை? இதை இது
டாக்டர்களுடைய இப்போ அவங்க அளவு அவங்க டாக்டர்களை கன்சல்ட் பண்ணுவாங்கல்ல, அவங்களே ஆட்டோமேட்டிக்காக படிப்படியாக அவங்க மருந்துகளை குறைச்சி இதை எடுக்கணும். நீரிழிவுக்கு இப்போதைக்கு நிரந்தர தீர்வானா அது இல்லை.
கண்ட்ரோல் மட்டும்தான் முடியும்.
கண்ட்ரோல் பண்ணால் வாழ்க்கையினுடைய அவங்க நீரிழிவால் ஏற்படக்கூடிய அபாயத்தை தடுக்குது இல்லையா? இன்னைக்கு வந்து இப்போ பார்த்துக்குங்க, முத மாத்திரையில் ஆரம்பிக்கிறாங்க, அப்புறம் மாத்திரையினுடைய வீரியத்தை கூட்டுறாங்க வீரியத்தை கூட்டுறாங்க, அதுவும் சரி வரலன்னு இன்சுலினுக்கு போகிறாங்க. சரி, இன்சுலினுக்கு போனால் இன்சுலின் வந்து அந்த அளவோடு நிறுத்துறாங்களா, அதையும் கூட்டிக்கிட்டே போகிறாங்க. அப்பவும் காலில் புண்ணு வருது, கிட்னியினுடைய சேவைகள் த பாதிக்கப்படுது, ஹார்ட்டில் பிரச்சனை வருது. இந்த உடல் அபாயத்தை இவர்களுக்கு ஏற்படும் அபாயத்தை இது தடுக்குது இல்லையா? அது மிகப்பெரிய வரப்பிரசாதம் தானே அவங்களுக்கு. அதனால தானே ஐநாவுனுடைய வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் எங்களை அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. யூனிசெஃப்குள்ளேயும் இப்போ அதை யோசனையில் வச்சுருக்காங்க. அதனுடைய நன்மையை அவங்க ஆர்என்டி பண்ணதுனால தானே உங்கள் முன்னாடி அதுக்கான வெறும் ஆ இன்டர்ன் காப்பி மட்டும் இல்லாமல் அதுக்கு செக்யூரிட்டி காப்பியும் கொடுத்து அதுக்கான பத்து கோடி ரூபாய்க்கான செக்கையும் கொடுத்துருக்காங்கன்னா, தமிழகத்திலிருந்து இந்தியாவினுடைய தமிழ்நாட்டின் இந்தியாவினுடைய மிக தொன்மையான, ஏன்னா மிக பாரம்பரியம் நம்ம தமிழகத்திலையும் இமயமலையிலையும் இருக்குது. அது இந்தியாவிற்கும் தமிழகத்திற்கும் பேர் மிக பெரும் பேரை பேர் ஏற்கனவே இருந்த பேரோட இது ஒரு மைல் ஸ்டோனாக இணையுது. அவ்வளோதான்.
சரி, இப்போ இந்த மாதிரி ஆயுர்வேதிக் டயாபூஸ் சொல்றீங்களா, அதே அலோபதியில் வந்து அலோபதியில் வந்து ஏன் எடுக்க
நேச்சுரல்
சார், ஆக்சுவலி இது வந்து இந்திய மருத்துவ
மாட்டேங்கிறாங்க?
அலோபதியில் எடுக்கிறாங்களே, இப்போ ரெக்கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
கவுன்சிலால
ஏன்னா அது டாக்டர்ஸ் நிறைய பேர் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க இல்லையா?
வந்து மூணு மாதம் தாங்க ஆகுது. வந்து மூணு மாதம் டாக்டர் ஒத்துக்குவாங்க. டாக்டர் எதை ஒத்துக்க மாட்டாங்க, சித்தாவை ஒத்துக்க மாட்டாங்க, யுனானியை ஒத்துக்க மாட்டாங்க, ஆயுர்வேதாவை அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் சுகர் நோயாளிகளுக்கு விட்டமின் கொடுக்குறாங்கல்ல, அது மாதிரி தானே இது. அதில் இது பல நன்மைகளை விளைவிக்குது இல்லையா? இது வந்து மருந்தாக இருந்தால் மட்டும்தான் ஒத்துக்க மாட்டாங்க. இது மருந்தல்லவே, இது வந்து ஒரு உணவு உணவு food supplement, health supplement, nutrition supplement. அவர்களுக்கான தேவையை இது பூர்த்தி பண்ணுது.
சார், எவ்வளோ பேர் இது வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க?
அடுத்து
எவ்வளோ எவ்வளோ பேர் ரெக்ரூட்மெண்ட் ஆயிருக்காங்க ரெக்ரூட் ஆயிருக்காங்க?
ரிக்கு மறுபடியும் சொல்கிற க்யூருங்கிற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்த முடியாது. சர்க்கரை நோய்க்காக இருக்கட்டும் அல்லது ட பிளட் ப்ரெஷராக இருக்கட்டும்.
இல்லை சார், ஆக்சுவலி ரொம்ப நான் என்ன சொல்றது, நீங்கள் வந்து ஆக்சுவலி அதை வந்து கட்டுக்கோப்பாக வைக்கணுன்றீங்க.
ஆறு மாதம் அவர் அதாவதுங்க இது இதில் வந்து சில பேர் இப்போ சர்க்கரை நோயாளி திடீர்னு இனிப்பை பார்த்த உடனே சாப்பிட்ருவாங்க.
எவ்வளோ
ஆனால் அப்படி திடீர்னு கொஞ்சமாவது இனிப்பு எடுக்கிறவங்களுடைய பிரச்சனையும் இது பாதுகாக்குது. நிரந்தரமாக எடுக்கணுமா அப்படின்னா அது டாக்டர் சொல்லிடுவாங்க, இத்தனை மாதம் போதும் என்ன ஏதுன்ட்டு. எல்லா வகையிலையும் சித்தாவில் டாக்டர் இருக்காங்க, ஆயுர்வேதாவில் டாக்டர் இருக்காங்க, யுனானியில் டாக்டர் இருக்காங்க, அலோபதியில் டாக்டர் இருக்காங்க. பல டாக்டர்கள் மீட்டிங் நாங்கள் நடத்தியிருக்கோம். நிறையா ஈவ டாக்டர்களை அழைச்சி இதை விளக்கி இது பண்ணியிருக்கோம். இப்போ எழுத ஆரம்பிக்கிறாங்க ப்ரிஸ்கிரிப்ஷனில்.
சார், இந்தியன் மெடிக்கல் கவுன்சிலால இந்த மாத்திரை வந்து அ- அங்கீகரிக்கப்பட்டிருக்கா?
நிச்சயமாக அங்கீகாரம் இல்லாமல் உலக சுகாதார அமைப்பே அங்கீகாரம் பண்ணியிருக்கு. அதை விட அது இங்கே லைசன்ஸ் இல்லாமல் வர முடியாதுங்களே.
இல்லை சார், நிறைய போலி மாத்திரைகள், போலி மருத்துவர்கள் இப்பதான் வைக்கிறாங்க. அதனால நீங்க ப்ராப்பரா சொல்றதுனால அது
அதனால தாங்க நல்லவைகளுக்கு சிரமம் ஏற்படுது. போலிகள் இல்லைன்னா நல்லவைகள் அது பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கும் இல்லையா? போலிகள் இருக்கிறதுனால தான் இப்படி ஒரு போராட்டம், அதுக்கான முன்னெடுப்பு தான் அத்தாட்சியாக தான் இது கிடைச்சிருக்கு. இங்கே சவுதி அரேபியா, சைனா இந்த சொல்லக்கூடிய நாடுகளில் அந்த லேபினுடைய டெஸ்டிங் இதை விட மோசமாக இருக்கும்.
இந்த மாத்திரையோட விலை எவ்வளோ நிர்ணயம் பண்ணிருக்கீங்க?
ஒரு மாதத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்,
எத்தனை மாத்திரைகள் வரும்?
அறுபது மாத்திரை, காலை மாலை.
இதோட சார், இந்த டூரிஸ்ட்டை வந்து யா- எப்படி அணுகணும், இதெல்லாம் கொஞ்சம்
இது முறைப்படி நாங்கள் வந்து அங்கே ஒப்பந்தம் ஆகஸ்ட் பதினேழு டெல்லியில் ஒப்பந்தம் போடுறோம். ஒப்பந்தம் போட்டவுடனே அந்த ஒப்பந்தத்தை கொண்டு வந்து தமிழக அரசினுடைய மாண்புமிகு முதல்வரையோ அல்லது மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையோ சந்தித்து முறைப்படி அணுகி அதற்கான அரசு ஒத்துழைப்பையும் நாங்கள் வாங்கி முறைப்படி அதை செய்வோம். ஏன்னா இரு நாடு சம்பந்தப்பட்டது, அதுவும் மருத்துவ சம்பந்தப்பட்டது. ஏதோ ஒரு சுற்றுலாவை கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னு இல்லை, இவங்களுக்கான தேவைகளை அரசனுடைய உதவியும் மத்திய அரசனுடைய உதவியும் வாங்கி செய்வோம்.
சரி, இப்போ நீங்கள் அந்த கா சுகர் வந்துட்டா ரொம்ப பாதிப்பாச்சுன்னா நீங்கள் சொன்ன மாதிரி கால் எடுக்கணும், கை எடுக்கணும் சொல்கிறாங்க.
ம் புண்ணு ஆற்றும்.
அந்த சைடு இது ஆகுமா?
இப்போ காலை வெட்டிட்டாங்கங்க, புண்ணு நீ அதுக்கு நிறைய ஆதாரங்கள் பைட்ஸ்லாம் வச்சுருக்கோம். புண்ணு நீ அது நீர் வடிஞ்சிக்கிட்டே இருக்கு, அந்த நீரெல்லாம் கட்டுப்படுத்துகிறோம். வெட்டினவங்களுக்கு காலை சேர்க்க முடியாது.
இல்லை இல்லை,
ஆனால் ரொம்ப ஆபத்தான நிலைமையில் இப்போ வடபழனியில் கிறிஸ்டு பிரிண்ட்டுன்னு இருக்குது முருகன் கோயில்கிட்ட. அவர் கிட்டத்தட்ட ஆப்ரேஷன்லாம் பண்ணி குணமாகாமல் இருந்தார். யதார்த்தமாக ப்ரெஸ்ஸுக்கு நாங்கள் சில டிசைன் பண்ண போகும்போது அவர் நிலையை கேட்டு இதை கொடுத்தோம். இன்னைக்கு சுறுசுறுப்பாக துள்ளி ஓடி அவர் வியாபாரத்தை கவனிக்கிறார். கிட்டத்தட்ட ஒன்றரை மாதங்களில். முருகன் கோயில்கிட்ட கிறிஸ்டு ப்ரெஸ்ஸு எதுன்னு கேளுங்க, அங்கே அந்த ஓனர் பேர் எனக்கு தெரியல, அவர்கிட்ட இதை பற்றி விசாரிங்க. மதுரையில் இருக்காங்க ஃபுல்லாக. ஏன் இப்போ இப்போ வடநாடுகள்லேயும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பொருள் நாங்கள் தயாரிக்கிறது ஜிங்கா கோல்டு மிக ஃபேமஸான பிராண்ட். நினச்சிருந்தா இந்த பதினாலு வருஷத்தில் எத்தனையோ அந்த ஜிங்கா பேரை யூஸ் பண்ணி வந்திருக்கலாம். நாங்கள் வரலை, இப்போ தான் வர்றோம். டயாபூஸ்டர் டயாபூஸ்டர்லையும் பார்த்தீங்கன்னா ஜிங்காங்கிற பிராண்டை நாங்கள் ஹைலைட்டே பண்ணல. ஏன்னா அந்த பிராண்டுக்காக வித்துறக்கூடாது. இது மக் இதில் நிறைய போராட்டங்கள் இருக்குங்க. ஒரு அதாவது வந்து ஒரு செக்ஸுவல் மெடிசன்னா அவன் ஒளிஞ்சு கிழிஞ்சு வாங்கிடுவான். இது உளவியல் சம்பந்தப்பட்டது. அந்த உளவியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு காது வலி செய்தியாக போகும்போது தான் வாங்குவாங்க. அதுக்கு குறைந்தது ஆறுலேருந்து ஒன்பது மாதங்கள் ஆகும். நாங்கள் எதிர்பார்த்ததை விட இன்னைக்கு ஃபீட்பேக்னால நிறையா இப்போ விற்பனை ஆயிருக்கு. அவங்க நிறையா ஃபோனில் சொல்கிறாங்க. நாங்கள் விளம்பரத்துக்காக அதை வீடியோவாக எடுக்க விரும்பலை. இது ரெண்டாவது தடவை இந்த கேள்விகள் வர்றதுனால அவங்கள பூரா நேச்சுரலாகவே எங்களுக்கு வந்து நீங்கள் இது கொடுக்கணும்னு கேட்க போகிறோம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, மறைச்சி கூட வச்சுருப்பாங்க. ரெண்டாவது இது இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, குழந்தைகள்லேருந்து முதியவர்கள் வரைக்கும் உபயோகப்படுத்தக்கூடியது. அதனால தான் இது ஃபுட் சப்ளிமெண்ட், ஹெல்த்து சப்ளிமெண்ட்.
அந்த நேரத்தில் சைடு எஃபெக்ட் எதுவும் வராது இல்லையா?
கோதுமை சாப்பிட்றோம், சுகருக்கு நல்லதுங்கிறான். கம்பு சாப்பிட்றோம் நல்லதுங்கிறான். அதே மாதிரி தான் இதுவும் நல்லது. இது வந்து இன்னும் சொல்ல போனால் கரை நல்லதுங்கிற மாதிரி சுகர் நல்லதுன்னு நாங்கள் விளம்பரமே பண்ணலான் இருக்கோம். நன்றி.